Thiruvam brother hi, praise Lord. எப்படி இருக்கீங்க? Angel sister hi, praise Lord. Prabha sister hi. என்னாச்சு பிரபா சிஸ்டர், நேற்று வரல, ரொம்ப பிஸியா? Mani brother praise Lord. Sridevi sister glory to Jesus. அப்படியா, thank you Prabha sister. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ஏஞ்சல் சிஸ்டர். எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து ஐயையோ என்ன குழம்பு, வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வெண்பூசணி கூட்டு. வெண்டைக்காய் குழம்பு வெண்பூசணி கூட்டு. தூங்கிட்டீங்களா? பார்த்தீங்களா, என்ன மறந்துட்டு தூங்கிட்டீங்க. பருப்பு ரசமா? Okay Prabha sister. Sridevi sister சாப்பிட்டாச்சா? ஏஞ்சல் சிஸ்டர் சாப்பிட்டாச்சா? தூங்கிருக்கீங்க என்ன நல்லா. எல்லாரும் என்னென்ன பிரபா சிஸ்டரை காணோன்னு பார்த்தா கிடந்து நல்லா தூங்கியிருக்கீங்க. Okay okay Prabha sister. ஆமாம், கொஞ்சம் சளி இருக்குன்னு சொன்னீங்கல்ல, இப்போ பரவாயில்லையா? Okay okay sister. ஆமாம், அன்னைக்கு சளி இருக்கு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல. Okay okay. மணி பிரதர் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? அப்படியா பிரபா சிஸ்டர், நான் ஏற்கனவே இது கட்டிட்டு வந்திருக்கேன். ஓகே ஏஞ்சல் சிஸ்டர், என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு ஏஞ்சல் சிஸ்டர்? மணி பிரதர் இருக்கீங்களா? ஃபுல் ஃபுல் வியூ வேண்டாம், ஃபுல் வியூ நல்லா இருக்காது.
மணி பிரதர் போயிட்டாங்க போல. ஹாய் போட்டாங்க, அப்புறம் ஆளே காணோம். மழை பெய்யுதா நம்ம ஊர்ல? Hi Jessie sister, praise the Lord. வாங்க, சாப்பிட்டீங்களா ஜெஸ்ஸி சிஸ்டர்? ஆமாம், சளி காய்ச்சல் எதுவாக இருந்தாலும் இப்போவே வந்துட்டு போயிடணும். கிறிஸ்மஸ்க்கு நியூ இயர்க்கெலாம் நம்மளுக்கு சரியாயிடணும். வத்த குழம்பா? ஓகே ஓகே ஏஞ்சல் சிஸ்டர். எங்கள் வீட்லேயும் புளிக்குழம்பு தான், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வெண்பூசணி கூட்டு. நான் சாப்பிட்டேன் ஜெஸ்ஸி சிஸ்டர். பிரபா சிஸ்டர் தூங்கிட்டாங்களா? அதான் நேற்று வரலையா Jessie sister? Okay Prabha sister, கண்டிப்பாக நான் ப்ரேயர் பண்ணுறேன். வெள்ளை சாமி brother, hi brother, praise Lord brother. Okay. அப்படியா பிரபா சிஸ்டர்? Okay okay.